இந்த பதிவு யாருடையாவது மனசையோ உடம்பையோ புண்படுத்தினால் ஒரு பொறுப்பு துறப்பாக அதுக்கு முன் நான் இந்த மன்னிப்பை கேட்டுக்கொண்டு ஒரு சின்ன வீடியோ பார்ப்போம் வாங்க.
Safeguard of the dignity of validity of the parliament is very important. Especially privilege of the parliament. Some parliamentarian, they break their privilege through their words. This is continuously happening here. So as a parliamentarian, I kindly, humbly request you all to safeguard this parliament dignity and validity.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அது என்ன டிக்னிட்டி, அது என்ன வேலிடிட்டி என்று எனக்கு அது தெரியல. நீங்க உத தமிழ்ல சொல்லியிருந்தா எங்கண்ட சனக்கத்துக்கு விளங்கி இருக்கும். அந்த கோயோட சரிதானே சொல்லுவாங்க, ஆடான ஆடு பண்டி பேசாம இரு. ஆடான ஆடு இடத்துக்கு அழுதுதாமண்டு கந்தையற்ற நொண்டி ஆடும் அழுதுச்சாமண்டு. அதோட என்னன்னு சொல்லுவாங்க, எல்லா மாடும் ஆடு மாடு பற்றி கேட்கிறது ஒரு வெட்டரி டாக்டர்ன்றாலே அவருக்கு விளங்கும் கூட. எல்லா மாடும் ஓடுதென்று கந்தையற்ற பேத்த கண்டும் வாலை கிளப்பி கொண்டு ஓடிச்சாம். நன்றி, வணக்கம். எனக்கு அந்த டிகினிட்டி என்றா என்னோட ஒருக்கா சொல்லித்தாங்க. நன்றி. ஆனா உண்டு என்ன ஒன்று சொல்லி மற்றவனுக்கு அடிக்கிறதுக்கு முன்ன கொஞ்சம் யோசிக்க வேணும். சரிதானே? என்னத்தால அடிக்கிறோம்ண்டு அடிக்கிறது கதைக்கிறது முதல்ல உங்களுக்கு விளங்கணும், ரெண்டாவது மற்றவனுக்கு விளங்கணும். சரிதானே? எனக்கு அடிக்கணும் பண்றதுக்காண்டி உங்களோட மூக்க உடைச்சு கொள்ளக்கூடாது. அது என்ன டிகினிட்டி? அந்த 3 வயசு பிள்ளையின் டிக்னிட்டி என்று சொல்லும். ஆகவே அடுத்த தமிழ் தடவை நான் செம்மறி என்று சொல்லையில தயவு செய்து தமிழ்ல கதையும் போது உங்களை கஷ்டப்படுத்துறது இல்ல. தமிழ் தெரிய ஆங்கிலம் தெரியாத ஒருத்தன் என்னை பற்றி கூடாம இந்த பிலாக்காய வெட்டி படம் போடுவான். நல்ல அழகிய தமிழ்ல என்ன கிழிச்சு போடுவான். ஆனா அவன் இங்கிலீஷ் கதைக்க ட்ரை பண்றேன், நல்லபடியா கதைக்க ட்ரை பண்றேன். அவனை பார்த்து பழகும் ஒரு YouTube. Dignity and validity of the very sorry, கொஞ்சம் வடக்கு மாகாணம் பண்ணவன கவலையா இருக்கு. கந்தையற்ற பேத்த மாடுகள் எல்லாத்தையும் நாங்கள் கதைக்கிறதுல கேட்டுக்கொள்ள வேண்டியா இருக்கு. நாளைக்கு கேன்டீன்ல சந்திப்போம்.